아니 A நற்செய்கள் செய்வோருக்கு சொர்க்க சூலைகள் இருக்கிறேன் என்று அல்லாவர்கள் சொல்லி காட்டினார் யாரெல்லாம் நம்பிக்கை கொண்டு நற்செயல்கள் செய்திருக்கிறோமோ நல்ல அவர்கள் நல்ல செய்திருக்கிறோமோ அவர்களுக்காக

ார் என்பதே சிறு பிள்ளைக்கும் தெரியும் அதே போலத்தான் நாம் வறுமை

பொ <Notre prosêm>

சொன்னார்கள் பாதை நீங்கள் செல்லும் போது பிறருக்கு தொந்தரவு தரக்கூடிய பொருட்கள் ஏதாவது கடந்த நீங்கள் தூக்கி போட்டீர்கள் சொன்னால் அதற்கும் உங்களுக்கு தர்மம் இருக்கிறது ஒரு மனிதர் ஒரு சுவை பொருளை தூக்கி தன் வாகனத்தில் ஏற்றிக் கொண்டு சிரமப்பட்டுக் கொண்டிருக்கிறார் அதை கொண்டு நீங்கள் வாகனத்தில் ஏற்றி வைக்க சொன்னால் அதற்கும் உங்களுக்கு நன்மை இருக்கிறது ஒரு மனிதர் பாதை தெரியாமல் வழி தெரியாமல் தடுமாறி கொண்டிருக்கிறார் நீங்கள் அந்த மனிதருக்கு பாதை காட்டினால் அந்த வழியை அறியச் செய்தால் உங்களுக்கு தர்மம் செய்த நன்மை கிடைக்கும் என்று அல்லாவுக்கு உங்கள் சிறு விஷயத்தில் கூட நல்ல நன்மை இருந்தார்கள் அல்லாவுடைய தூதர் காலத்துல மக்காவாசிகள் மக்கால் இருந்து மதுராவது இதில் செஞ்சு வந்தாங்க அப்ப இதில் செஞ்சு வரும்போது ஒரு நபித்தோர் எடுத்து ஒரு நபித்தோர் அல்லாவுக்கு இணைத்து விடுகிறார்கள் அப்படி இணைத்து விடக்கூடிய நேரத்தில் ஒவ்வொரு நபித்தோர்களும் தன் செயலையை செய்து கொண்டே இருப்பார்கள் அதுல ஒரு உடனே அல்லாவை போய் விசாரிக்கும் போது இவர் இருபது நூறு நின்று வணங்கிக் கொண்டே இருக்கிறார் அல்லாடி தொண்டரே அப்படின்னு சொல்லும் போது சொல்றாங்க எப்பா உன் கண்ணுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் இருக்குல்ல அதனை செய்யணுமா இல்லையா உன் உடலுக்கு செய்ய வேண்டிய கடமை இருக்குல்ல அதனை செய்யணுமா இல்லையா நீ நோன்பு வைக்கிற நோன்பு வைப்பதா தாவரேசன் எவ்வாறு நோன்பு வைத்தார்களோ அதன் போன நோன்பு வை அவங்க ஒரு நாள் நோன்பு வைப்பார்கள் ஒரு நாள் நோன்பு விடுவார்கள் இப்படி நோன்பு வை நோன்புகளே செல்லும் நோன்பு தாவரேசன் இந்த போட நல்லவர்களை எல்லாம் பிறருக்கு சொல்லிக் கொடுத்து அவர்களை தவறான வழியில் இருந்தும் நல்லதை நோக்கி அழைத்தார்கள் என்பதை பார்க்கிறோம் பொதுவா இந்த உலகத்தில் எதுக்கு ஆசைப்படுறோம் ஒரு இருக்க இடம் வேணும் சொந்தமான இடம் இன்னும் ஆசைப்படுவோம் அந்த சொந்தமான இடம் இருந்துச்சு சொன்னா நிம்மதியா சாப்பிடுறதுக்கு உணவு வேணும் அந்த உணவு அமைஞ்சிருச்சு நாம் நிம்மதியாக வாழ்வதற்கு ஒரு வாழ்க்கை துணை வேணும் வேண்டும் இதுக்குத்தான ஒவ்வொரு மனிதனும் தன்னுடைய வாழ்க்கையை அனைத்தும் கழித்துக் Não, mira.

நீங்கள் துருகும் போது சஜிதாவை நீங்கள் அல்லாவுடன் பிரார்த்தனை செய்யும் அல்லாவும் நீங்கள் மிக நெருக்கத்தில் என்பதை அல்லாவுடன் அதே போல பிறருக்காக நாம் செய்யக்கூடிய நலன் பொதுவாக நாம் மட்டும் நல்லதன் செய்தால் போதும் என்ற எண்ணத்தில் இல்லாமல் பிறருக்கும் நாம் நல்ல நாடக்கூடிய மனிதர்களாக நாம் இருக்க வேண்டும் அல்லாவை சொன்னால் ஒரு இடை இடைநம்பிக்கையாளருக்கு ஒட்ட தோழர் ஆவார் அவன் சகோதரன் அதே போல இன்னா சொல்லிக் டிபான் என்று சொல்லி அவனுக்கு நல்லதத்தை நாட

பாபா மூலவின்னுமா தருகிறோம் பொருளாதார மூலம் என்பா தெரியிறோம் ரத்தம் வின்மா தருகிறோம் ஆனால் இந்த விஷயத்த பண்ணக்கூடாது மாதம் ஒற்றுமை முக்கியம் ஒற்றுமை மட்டுமே தான் இந்த உலகத்துல வெற்றி பெற முடியும் என்று சொல்லி தவறான மாதை மூலமா சொல்லிக் கொண்டிருந்தார்கள் அல்லாஹ் பற்றி விடுத்து கொள்ளுங்கள் அதை நீங்கள் விட்டு விடாதே என்று சொல்லும்போது இந்த வசனத்தை திரித்துக்கூடி

அல்லாஹ்வுடைய வேத்தை வைத்து யார் வலிRenderTargetறளோ அதேதான் அல்லாஹ் அந்த அதை வைத்து நாம் பிரச்சாரம் செய்யும்போது நல்லRenderTarget மக்களிடத்து ஏர்படோம் அந்தRenderTarget வைத்து நாமும் அல்லாஹ்விக்கு இருப்போம் சொன்னால் அல்லாஹ்வுக்கு சொன்னாங்க வைத்து அல்லாஹ்வளித்து மன்னிப்பு கேட்கும்போது நாம் கஷ்டமதிய வார கூட்டும்போது இதை வைத்து அல்லாஹ்வளித்து ஊத வேண்டியது アメリカ人はどういうこと

பாவனை செலவு செய்தது உண்மை ஆனால் எப்படி செலவு செய்த தெரியுமா நீ பொருளா கொடுக்கும் போது அங்கே உள்ள மக்கள் எல்லாமே உன்னை செலவு தர